Universe நேயர்களுக்கு எனது அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் தோழர்களே. விஜய் கைது செய்யப்படுவாரா? விஜய் மீது முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்யப்படுமா? சிபிஐயில் என்ன நடக்கும்? நீங்கள் பல்வேறு தொலைக்காட்சிகளில் சில செய்திகளை நீங்கள் பார்த்திருந்தாலும் நமது யூனிவர்ஸ் சேனலில் இதை பதிவு செய்ய வேண்டிய கட்டாய கடமை. ஏனால் அரசியல் என்பது கேளிக்கை அல்ல. அரசியல் என்பது அன்று எடுத்து ஷூட்டிங் எடுப்பதற்கான காட்சி அல்ல அப்படிங்கிறது இருக்குது. அரசியல் என்பது ஒரு மரண கிணறு இருக்கு இல்லையா, மரண கிணறுல வண்டி ஓட்டுவாங்கல்ல, அதுக்கு சமம். என்னமோ விஜய் தனக்கு பின்னால் விசிலடிச்சாம் குஞ்சுகளாக அணில் குஞ்சுகளைப் போல் பின்னால் கூட்டம் கூட்டமாக ஓடி வராங்க, நம்மளை யாரும் அசைக்க முடியாதுன்னு நினச்சிக்கிட்டு இருக்காப்புல. தம்பி விஜய்க்கு ஏற்கனவே நான் சொல்லியிருக்கிறேன், ஒரு மனிதனை நடு ரோட்டில் தூக்கு போட போகிறார்கள் என்று சொன்னாலும் லட்சம் பேர் வருவான். நடிகைகள் நகைக்கடையை திறந்து வைப்பதற்கோ ஜவுளிக்கடையை திறந்து வைப்பதற்கோ வரனாலும் லட்சம் பேர் வருவான். அப்போ அதுவும் இதுவும் ஒன்றா நான் கம்பேர் பண்ணேன்னு நினைக்கக்கூடாது. நீ என்றுமே மக்களிடம் முகத்தை காட்டாமல் ஓடி ஒளிந்து கொண்டு என்றாவது ஒரு நாள் நீ வெளிகிற வருகிற பொழுது உன்னை காண வேண்டும் என்கின்ற அந்த ஆர்வத்தோடு வெளிப்பாடும் அரசியலும் ஒன்று என்று நினைத்து விடக்கூடாது. அதுதான் இந்த இடத்துல நான் முக்கியமாக சொல்கிறது. டெல்லியில் இருந்த அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு ஏற்பட்ட கதி என்னவோ, தெலுங்கானாவில் ஆந்திராவில் ஆட்சியை பிடித்த ஜெகன்மோகன் ரெட்டிக்கு நடந்த கெதி என்னவோ, அதுதான் அடித்த காற்றுல ஏறி வந்து உட்காந்துரும். அசாமில் மாணவர் தலைவர் இருந்தாப்புல, இன்னைக்கு அந்த கெதி எங்கங்கிற கொஞ்சம் வரலாற்றை பின்னோக்கி பார்த்துக்கிடணும். ஏன் இந்த விஷயத்தை நான் சொல்லுகிறேன் என்று சொன்னால், ஒரு சினிமா படத்தை எடுத்துவிட்டு அந்த சினிமா படத்தை ரிலீஸ் செய்ய தடுப்பதாக தமிழ்நாட்டில் ஒரு ஆளுங்கட்சி மீது நீங்கள் குற்றச்சாட்டுவது அயோக்கியத்தனம். நீங்கள் எந்த வகையிலையும் குற்றம் சாட்ட முடியாத, எந்த வகையிலும் தொடர்பே இல்லாத ஒரு மனிதர்களை, ஒரு ஆட்சியை, ஒன்றிய அரசாங்கத்தின் முழுமையான கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய ஒரு துறையை நீங்கள் வெளியில் சொல்லாமல் தன்னுடைய தொண்டனை உங்களைப் போல ஒரு முட்டாளைப் போல் நடத்துவது அதிமுட்டாள்தனம். அதுதான் சிக்கல். நான் ஏற்கனவே சொன்னோம், நீங்கள் தமிழ்நாடு அரசாங்கம் ரொம்ப ரொம்ப நைஸாக விஜயை வந்து கலட்டி விடுகிற பொழுதே நான் கண்டனம் செய்து பதிவு போட்டிருக்கிறேன்.
karur இல் நாற்பத்தோரு பேர் நடந்த கொலைக்கு, அது அப்படித்தான் நம்ம சொல்லணும். ஏன்னா அது ஷூட்டிங் என்று தான் சொல்லப்பட்டது. நீங்கள் jananayagan ரிலீஸில் நான் காணொலி போட்டிருக்கிறேன். இந்த jananayagan ட்ரெய்லர் ரிலீஸில் பாருங்கள், அதே பஸ்ஸு, அதே மேலே ஆள், அதே கைத்தூக்கல் எல்லாமே இருக்கும். அந்த ஏஐ ஜெமினி லோகோவை கூட எடுக்காமல் வெளியேற்ற குற்றச்சாட்டும் இருக்கிறது. பாருங்கள், அந்த ஒரிஜினல் ஃபுட்டேஜ் எங்கே இருக்குங்கிறத கொண்டு போய் விட்டுருங்க. வடிவேலு ஒரு படத்தில் சொல்கிற மாதிரி தான், வா என்னை வந்து தொட்டுப்பாரு, என்னை வந்து தொட்டுப்பாருன்னு சொல்லி ஒருத்தன் கூப்பிட்டு போய் ஆம்புலன்ஸ் வண்டியில் ஏற்றி கொண்டு போய் கிட்னி எடுத்து விட்ருவாங்கிறது தெரியாமல் போகாத போகாதன்னு ஒருத்தன் சொல்லிக்கிட்டே இருந்தான். அதுதான் வந்து தமிழ்நாட்டோட முதலமைச்சர் என்னதான் இருந்தார். ஏன்னா எந்த ஒரு நான் மாச்சரியம் இல்லாமல் ஒரு செய்தி சொல்லுகிறேன், தமிழ்நாடே ஏன் இந்தியாவே பதறி துடித்த ஒரு சம்பவம் நடந்தபோது அதை தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் கையாண்ட விதத்தை உண்மையில் மனதார நெஞ்சார நாங்கள் பாராட்டு. நான் திமுக காரெல்லாம் கிடையாது, நான் திமுக காரன் கிடையாது. ஆனால் என்ன சொன்னார் தெரியுமா? தன்னுடைய நிகழ்ச்சியை எல்லாம் தள்ளி வைத்து விட்டு உடனடியாக karur க்கு கிளம்பி வந்தார். துணை முதலமைச்சராக இருக்கக்கூடிய உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் துபாய் பயணத்தை ரத்து செய்துவிட்டு உடனடியாக karur க்கு வந்தார். உள்ளூர் அமைச்சர், பக்கத்து மாவட்டத்தோட அமைச்சர் பெருமக்கள் அத்தனை பேரும் வந்துட்டாங்க. ஆனால் பத்திரிகையாளர்கள் பதறி கேள்வி கேட்ட கூட போது கொஞ்சம் கூடாமல் உன் மேனி நடங்காமல் நீ வந்து ஏர்போர்ட்டுக்குள்ளே போன காட்சி இன்னும் கண்ணை விட்டு நகலலை. உன்னை காப்பாற்றுறதுக்கு என்ன சொன்னார் தமிழ்நாடு முதலமைச்சர்? எந்த ஒரு தலைவரும் தனது தொண்டன் மரணிப்பதை விரும்ப மாட்டார்கள் அப்படின்னு ஒரே வரியில் உன்னை காப்பாற்றினார். உன் மேலே எஃப்ஐஆரும் போடாதது கண்டனத்துக்குரியது. அது ஒன்றும் போலீஸை ஒன்றும் பாதுகாக்க முடியாது. அப்போ ஒரு பெரிய நிலையில் இருந்து அவர் சம்மந்தப்பட்ட நிகழ்ச்சினா பேரை எஃப்ஐஆரில் சேர்க்க மாட்டீங்களா? அதோட விளைவு இங்கே என்னாச்சு? திமுக தான் அந்த மரணத்திற்கு காரணம் என்கின்ற ஒரு பழியை போட்டு விட்டாங்க. அப்படித்தான் இப்போ jananayagan படத்தை ரிலீஸ் ஆகாமல் தடுப்பதும் திமுக தாங்கிற மாதிரி சொல்கிறாங்க. எப்படி அந்த படம் ரிலீஸ் ஆகாமல் நீங்கள் தடுக்கிறீங்க பார்த்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சில்வண்டுகளை அணில் குஞ்சுகளை கரண்ட் கம்பியில் நடக்க வைக்கிறீங்க. அவனுக்கு உண்மை தெரிய மாட்டாங்க, பைத்தியம், லூசு பைத்தியம். ஏன்னா வேறு வார்த்தை இதை சொல்கிறதுக்கு எதுவுமே கிடையாது. ஆனால் தானாக போய் டெல்லிங்கிற வலையில் போய் இப்போ நீங்கள் சிக்கிக்கிட்டு இப்போ உங்களுக்கு பன்னிரெண்டாம் தேதி உங்களை சிபிஐ டெல்லி கூப்பிட்டா, பன்னிரெண்டாம் தேதி என்ன தேதி? உங்கள் படம் jananayagan படம் என்னைக்கு ரிலீஸ் ஆகும்னு சொன்னீங்க?
உங்கள் படத்தின் வெற்றி கொண்டாட்டமோ அல்லது தோல்வியோ எப்படியோ போட்ட காசை எடுத்துருவோம். நீ என்ன ஓசியாவாக கொடுக்க போகுது? ஒரு டிக்கெட்டு மூவாயிரம் நாலாயிரம் தானே கொடுக்க போகுது. ஏன் ஐயாயிரம் பத்தாயிரத்துக்கு கூட வாங்குறாங்களே. உங்கள் கட்சிக்காரங்கெல்லாம் படத்துக்கு தானே ப்ரொமோஷன் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. நமக்கு அதான் மேட்டுறது. ஒரு அரசியல் இயக்கம் என்ன செய்ய வேண்டும்ங்கிற சூழ்நிலையை கருதி நீ எப்படியெல்லாம் வெற்றி கொண்டாட்டங்களில், நீ எப்படியெல்லாம் தொண்டர்களை தேட்டர் வாசலில் தாய் தகப்பன், எங்க ஒரு ரசிகர் இருக்கார் வைங்க, அந்த ரசிகனுக்கு வயசு வந்து பதினஞ்சுலேருந்து இருபது வயசு இருக்குன்னு வைங்க. அவனுக்கு எங்கே ரெண்டாயிரரூவா மூவாயிரரூவா டிக்கெட்டுக்கு காசு வாங்குவான்? ஓசிக்கு படம் காட்டுறீங்களா? அப்போ யாருடைய உழைப்பை உறிஞ்சுவது அது? தாய் தகப்பனோட காசை நீங்கள், நான் சினிமாவுக்கு போனால் ஆயிரம் ரூபா கொடுங்கன்னு சொன்னால் ஒரு தாயும் தகப்பனும் எப்படி கொடுக்க முடியும்? அப்போ அவன் என்ன செய்வான்? என்ன செய்வான்னு உங்களுக்கே தெரியும். நான் அந்த வார்த்தையை சொல்ல விரும்பவில்லை. அப்படித்தான் தவறான வழிகளில் காசை கபலீகரம் செய்து தான் நீங்கள் தேட்டரில் போய் உனக்கு வந்து காசு கொடுக்கணும். நீ யாருக்கும் ஃப்ரீயாக கொடுக்கல, நீ வந்து கள்ள டிக்கெட்லேயே மார்க்கெட்லேயே கொடுக்கக்கூடாதுங்கிற. நான் என்னுடைய முகநூலில் போட்டிருக்கிறேன். நீங்கள் டிக்கெட்டெல்லாம் விற்றுருக்க டிக்கெட்டில் வந்து காட்சி என்ன தான் இருக்கிறே தவிர பணம் எவ்வளவு அப்படிங்கிறத போடவே கிடையாது. ப்ளூ சட்டை மாறன் கூட பதிவு செய்திருக்கிறார், டிக்கெட்டோட பதிவு செய்திருக்கிறார். டேய், சென்சாருக்கே ஒரு படம் போகாமல் நீ எப்படி டிக்கெட்டை கொடுப்ப? சென்சாருக்கே ஒரு படம் போகல, நீங்கள் எப்படி தேதியை நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு நீங்கள் வாட்டிக்கு போய் சென்சாரில் சர்டிஃபிகேட் வாங்காமல் நீங்கள் கொடுத்தீங்கன்னா எப்படி இருக்கும்? அதே பன்னிரெண்டாம் தேதி உங்களை வந்து டெல்லிக்கு கூப்பிட்டாங்க விசாரணைக்கு. அதைத்தான் நான் சொல்ல வந்தேன், போகாத போகாதன்னு சொன்னோம். ஆனால் ஒன்றும் இல்லாமல் சிபிஐ விசாரணை விரும்பி வேண்டி நீங்கள் வாங்கிக்கிட்டு இப்போ அவன் கிட்னி எடுக்கிறதுக்கு உள்ளே போய் கூப்பிட்டுருவாங்களாம். ஒன்றும் செய்ய முடியாது. என்ன நடக்க போகுது உங்களுக்கும் தெரியாது, நமக்கும் தெரியாது. நாளைக்கு படம் ரிலீஸ் ஆகுமோ ஆகாதா நமக்கு தெரியாது. ஆனால் என்ன சொல்கிறாங்க, பராசக்தி படத்தை ரிலீஸ் ஆகுவதை தடுக்கிறதுக்கு தான் இந்த வேலையை. எனக்கு ரொம்ப ஏற்கனவே ஒரு காணொலி போட்டிருக்கிறேங்க, ரொம்ப வெட்கமாக இருக்குது. நான் மதித்த ஒரு ஆள்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு கூட நேற்று கூட எல்லா மீடியாவிலையும் உட்காந்துக்கிட்டு, எனக்கு இந்த நடிகர்கள் யாரையும் சொல்கிறதில்ல, இந்த சிவகார்த்திகேயன்கிறவனையும் போய் திட்டி தீர்த்துக்கிட்டு இருக்காங்க ஒருத்தர். நான் மதிக்கிற ஆள், அவரெல்லாம் நம்புகிற ஆளுங்க, அவங்க கரெக்டாக சொல்லப்படுவாங்க ஆளுன்னு நம்புகிற ஆளுங்க. என்ன விலையை தெரியல, அவன் நம்மளை முட்டாளுங்கிறான். நான் கண்டித்து ஒரு காணொலியே போட்டிருக்கிறேன், திருப்பி அதை சொல்கிறதுக்கு விரும்பல. இன்றைக்கும் சொல்கிறாருங்க. நான் என்ன சொல்கிறேன் தெரியுமா? கடைசி வரியில் நான் சொல்லியிருக்க ஒரே வரி என்ன சொல்கிறேமா, இதுவும் ஒரு செட்டிங் செட்டப்பு தான் நான் சொல்கிறேன். படத்தை ரிலீஸ் ஆக்க விடாமல் தடுப்பதை போல் தடுத்து அதை ஹைப் ஏற்றுறதுக்காகத்தான் இந்த மாதிரி ஒரு செட்டிங் நடக்கிறதாக ஒன்று. இரண்டாவது, இப்போ என்ன நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, பராசக்தி படம் ரிலீஸ் ட்ரெய்லர் ரிலீஸ் ஆயிடுச்சு இல்லையா, அது jananayagan ஐ விட வியூஸ் அதிகமாக போய் காட்டுது எல்லா இணையங்களிலும்.
Jananayagan ஐ விட தேட்டர்கள்லையும் அது சமமாக ஓடி வந்துக்கிட்டு இருக்கு. jananayagan படத்தை போலவே ஏதோ தமிழ்நாட்டுக்கு வாழ்வாதார பிரச்சனையாக பேசுகிற மாதிரி தூ அப்படி ஆகி போச்சு பாருங்க. அந்த படத்திற்கு கொஞ்சமும் குறையில்லாமல் விறுவிறுப்போடு ஒரு வரலாற்று காலகட்டத்தோடு அந்த படம் ரிலீஸ் காட்டுது, ட்ரெய்லரு. அதுவும் ரொம்ப உற்சாகமாக இருக்குது. ஆனால் அது ஒரு கால கல்வெட்டு வரலாற்றுக்களை அப்படியே பொதிந்து செயின் மாதிரி அதில் வந்து இணைத்து வரக்கூடிய காட்சிகள் தான் தூக்கி நிற்கிது. அப்போது தன் இதோடு வருகிற பொழுது இந்த ஆளுங்கட்சியோட முன்னாள் தலைவர், திமுகவின் முன்னாள் தலைவர் கலைஞர் கருணாநிதி, நான் இந்த இடத்தில் குறுக்கிட்டு ஒரு செய்தி சொல்கிறேன். அந்த பராசக்தி படம் தமிழர்களின் தலையெழுத்தை மாற்றியது என்று சொன்னால் கூட பெருசாக கிடையாது. யாரும் திட்டாதீங்க, உண்மை. நான் அது ஒரு கண் தனி காணொலி ஒன்று போடலாம்னு நினைக்கிறேன். எனக்கு இன்னும் நினைத்தால் பராசக்தின்னு நினைத்தால் மிரட்சியாக இருக்கும். ஒரு பத்து சீன் சொன்னேன்னு வச்சுக்கோங்களேன், ஆச்சரியப்படுற மாதிரி இருக்கும். இதெல்லாம் அந்த காலத்திலே எழுத்தி எழுதி புரட்சிக்கு வித்திட்டவர். அப்படித்தான் வளர்த்தது. எங்கள் திமுக ஒன்றும் ஆளுங்கட்சியாக இருக்கும்போது பராசக்தி வரலங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு தேர்தலில் கூட நிற்காத காலகட்டம். பேரறிஞர் அண்ணா கட்சி துவங்கி மூன்று ஆண்டுகளில் வந்தது. பார்த்தீங்கன்னா இன்றைக்கு நீங்கள் மிரட்சி அடைஞ்சிருவீங்க, அப்படி இருக்கும் படம். அப்படிப்பட்ட ஒரு தலைப்போடு சேர்ந்து இந்த ரெண்டும் சேர்ந்து உள்ள வாரதை இந்த படத்தோட வெற்றி jananayaganோட வசூலை பாதிக்கும் என்பதற்காக இந்த ஒரு செட்டிங் இருக்குமோ என்கின்ற சந்தேகமும் இருக்கிறது. கூடவே இன்னொன்று என்ன தெரியுமா, விஜய் ஒன்றும் எங்களை ஆதரிக்கலை, நீயும் நானும் சண்டை போடுறது மாதிரி நடிப்போம், எல்லாரும் வெளியில் பேசுகிறாங்க பிஜேபியோட பி டீம் விஜய் அப்படின்னு சொல்லி, அப்படி எல்லாரும் வெளியில் தெரியாத மாதிரி இருக்குன்னா நீ நானும் நான் உனக்கு ரிலீஸுக்கு நான் தரமாட்டேன், ஒரு போட்டியை போடுற மாதிரி காட்டுவோம், மக்களை ஏமாற்றுவோன்னு. அப்படியும் இருக்கலாம் தான் இப்போ வரைக்கும் நம்புகிறோம். அப்படி ஒன்று நீங்கள் ஒன்றும் எதிர சண்டை போடுறத பார்க்குறது மாதிரியும், ஏன் அப்படி இருக்கிறவ இந்த விஜய் சிஎம் சார் என்ன சார், என்ன ப்ரோ சார், என்ன ப்ரோ, எங்களுக்கு நியாயமா ப்ரோ அங்கிள்? டேய், எல்லாரும் சொல்கிறத இப்பயும் சொல்கிறேன், இப்போ இதை விட உன் முதலுக்கு மோசமானதுல என்ன மோடி அங்கிள் கேட்டுருவியா, கேப்பியா? என்ன அமித்ஷா அங்கிள் கேப்பியா? சீமானை போல் நீயும் வாளருந்த பள்ளியாக துள்ளுவதன் பின்னணியில் யார் இருக்கிறார் என்பது நமக்கு நன்றாக தெரியும். மக்கள்தான் புரிய பெற வேண்டும். அதற்கான காலம் விரைவில் கனியும். நன்றி, வணக்கம் தோழர்களே.